சிம்ம ராசிக்காரர்களின் மன வலிமை என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. அது ஒரு அரசனின் மனநிலையை போன்று உறுதியானது. எந்த சூழ்நிலையிலும் தளர்ந்து போகாமல் நான் இதை செய்து காட்டுவேன் என்ற தன்னம்பிக்கையுடன் முன்னேறுவதே இவர்களின் இயல்பு. தோல்வி வந்தாலும் அதில் உடைந்து போகாமல் அதை ஒரு அனுபவமாக மாற்றிக்கொண்டு மீண்டும் எழும் தன்மை இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். வாழ்க்கை எத்தனை சோதனைகளை வைத்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் தங்களின் மரியாதைகளையும் சுயமதிப்பையும் ஒருபோதும் இழக்க விரும்ப மாட்டார்கள். அதனால்தான் சில நேரங்களில் பிடிவாதமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர்கள் மிகுந்த தைரியமும் தெளிவும் கொண்டவர்களாக இருப்பார்கள். குடும்பம் என்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது ஒரு அரச மாளிகை போன்றது. தங்களின் குடும்ப உறுப்பினர்களை பாதுகாப்பதும் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுப்பதும் தங்களின் கடமை என்று நினைப்பவர்கள். பெற்றோர், துணை, குழந்தைகள் என யாராக இருந்தாலும் அவர்கள் மீது அன்பை வெளிப்படையாக காட்ட தயங்க மாட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் தங்களை மதிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் இவர்களின் வார்த்தைக்கு ஒரு மதிப்பு இருக்கும். முடிவுகள் எடுக்கும் இடங்களில் இவர்களின் கருத்து முக்கியமாக பார்க்கப்படும். சில சமயம் கோபம் விரைவில் வரும் தன்மை இருந்தாலும் அது நீண்ட நேரம் நிலைக்காது. உள்ளுக்குள் அன்பும் பாசமும் நிறைந்த இதயம் இவர்களிடம் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் பணத்தை வெறும் தேவைக்காக மட்டுமல்ல, மரியாதைக்கும் அந்தஸ்திற்கும் ஒரு அடையாளமாக பார்க்கிறார்கள். நல்ல வீடு, அழகான வாகனம், உயர்ந்த வாழ்க்கை முறை இவை அனைத்தும் இவர்களின் கனவுகளில் முக்கிய இடம் பிடிக்கும். சுய முயற்சியால் முன்னேறி சொத்து சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு வலுவாக இருக்கும். ராஜயோக சிந்தனை கொண்டவர்கள் என்பதால் சாதாரண வாழ்க்கையில் திருப்தி அடையாமல் எப்போதும் இன்னும் மேலே என்ற எண்ணத்துடன் செயல்படுவார்கள். சரியான காலத்தில் சரியான வாய்ப்பு கிடைத்தால் பெரிய அளவில் பொருளாதார உயர்வை அடைவதற்கான சக்தி இவர்களிடம் நிறைந்திருக்கிறது. சமூகத்தில் சிம்மராசிக்காரர்கள் எளிதில் கவனத்தை ஈர்ப்பார்கள். கூட்டத்தில் இவர்களின் நடையும் பேச்சும் தன்மையும் தன்னம்பிக்கையும் தனியாகவே தெரியும். தலைமை பொறுப்புகள் இவர்களை தேடி வரும் என்றே சொல்லலாம். ஏனென்றால் முடிவெடுக்கும் திறன், பொறுப்புணர்வு, மற்றவர்களை வழிநடத்தும் குணம், ஆள் இவை இவர்களிடம் இயல்பாகவே உள்ளது. நண்பர்கள் வட்டத்திலும் வேலை செய்யும் இடங்களிலும் இவர்கள் மையமாக வைத்து பல விஷயங்கள் நடைபெறும். சில நேரங்களில் அதிகாரப்பூர்வமாக நடந்து கொண்டாலும் நல்ல நோக்கத்தோடு செயல்படுவதால் பலரும் இவர்களை மதித்து பின்பற்றுவார்கள். குறிப்பாக சிம்மராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை என்பது சாதாரண வேலைக்கு மட்டும் சுருங்கி விடாது. அது ஒரு மேடையாக, ஒரு அரங்கமாக மாற வேண்டும் என்ற ஆழ்ந்த விருப்பம் இவர்களிடம் இருக்கும். தங்களை நிரூபிக்க முடியும் இடங்களில்தான் அவர்கள் உண்மையான ஒளியை வெளிப்படுத்துவார்கள். அரசு வேலை, நிர்வாக பதவிகள், மேலாண்மை, அரசியல், காவல்துறை, இராணுவம், சினிமா, ஊடகம், விளையாட்டு, பெரிய நிறுவனங்களில் உயர் பொறுப்புகள் இவை அனைத்தும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே பொருந்தும் துறைகள். மற்றவர்களின் கீழ் நீண்ட காலம் வேலை செய்வது இவர்களுக்கு மன அமைதியை தராது. எப்போதாவது ஒரு நாள் நான் தான் என்று முடிவெடுப்பவன் என்ற நிலைக்கு வர வேண்டும் என்ற கனவு இவர்களின் உள்மனதில் எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை வெளிப்படையாகவே தைரியமாக தோன்றினாலும் அதன் அடிப்படையில் மிக ஆழமான உணர்ச்சிகள் மறைந்திருக்கும். ஒருவரை காதலித்தால் முழுமையாகவே காதலிப்பார்கள். அதில் ஏமாற்றமும் பொய்மையும் இருக்கக்கூடாது என்று நினைப்பார்கள். தங்கள் காதலுக்கு மரியாதை வேண்டும், மதிப்பு வேண்டும் என்பதே இவர்களின் முக்கிய எதிர்பார்ப்பு. காதலில் அரசன் போல நடத்தப்பட வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் அதே நேரத்தில் தங்களும் அரசியோ அரசனோ போலவே பராமரிப்பார்கள். ஆனால் அலட்சியம், அவமதிப்பு போன்றவை ஏற்பட்டால் உள்ளுக்குள் மிகுந்த வேதனையை அனுபவிப்பார்கள். அந்த வேதனை வெளியில் தெரியாமல் பெருமையோடு மறைத்துக் கொள்வதே இவர்களின் தன்மை. திருமண வாழ்க்கையில் சிம்மராசிக்காரர்கள் பொறுப்புணர்வுடன் செயல்படுவார்கள். துணையை வெறும் வாழ்க்கை துணையாக மட்டும் பார்க்காமல் தங்களின் மரியாதை, புகழ், சமூக நிலை ஆகியவற்றின் ஒரு பகுதியாகவே நினைப்பார்கள். அதனால் துணையிடமிருந்து மதிப்பும் புரிதலும் கிடைக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். திருமண வாழ்க்கையில் ஆடம்பரம், வசதி, அழகான வீடு, குடும்ப கௌரவம் ஆகியவை முக்கிய இடம் பிடிக்கும். சில நேரங்களில் கோபம், அதிகாரம் காட்டும் போக்கு தோன்றினாலும் உண்மையில் அவர்கள் துணையின் நலனுக்காகவே அதிகமாக சிந்திப்பவர்கள். சரியான புரிதல் இருந்தால் சிம்மராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை ராஜ வாழ்க்கை போலவே அமையும். பெண்கள் சிம்மராசிக்காரர்கள் தைரியமும் சுயமரியாதையும் கொண்ட சக்தி வாய்ந்த பெண்களாக இருப்பார்கள். குடும்பத்தையும் தொழிலையும் ஒரே நேரத்தில் சமாளிக்கும் திறன் இவர்களிடம் அதிகம். யாரிடமும் தாழ்ந்து பேசாத குணம், தங்களின் மதிப்பை தெளிவாக அறிந்த மனநிலை இவர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக்குகிறது. அவர்கள் எங்கு சென்றாலும் கவனத்தை ஈர்ப்பார்கள். அவர்களின் நடையும் பேச்சும் முடிவெடுக்கும் திறனும் மற்றவர்களை கவரும். வாழ்க்கையில் எத்தனை சவால்கள் வந்தாலும் நான் இதை சமாளிப்பேன் என்ற உள்ளார்ந்த நம்பிக்கையுடன் முன்னேறுவார்கள். ஆண்கள் சிம்மராசிக்காரர்கள் பிறப்பிலேயே தலைமைத்தன்மை கொண்டவர்கள். குடும்பத்திலும் சமூகத்திலும் வேலை இடத்திலும் தங்களை ஒரு வழிகாட்டியாக நிலைநிறுத்திக் கொள்ள விரும்புவார்கள். தங்களின் பொறுப்புகளை மற்றவர்களிடம் தள்ளிவிடாமல் தாங்களே சுமந்து நிறைவேற்றும் மனப்பான்மை இவர்களுக்கு உண்டு. சில நேரங்களில் கடுமையாக பேசினாலும் அதற்குள் நல்ல மனமும் பாதுகாப்பும் உணர்வும் மறைந்திருக்கும். தங்கள் குடும்பம் மற்றும் உறவுகளை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாத ராஜ மனப்பான்மை கொண்டவர்கள் என்பதே இவர்களின் மிகப்பெரிய பலம். பொதுவாக நல்ல உடற்கட்டும் உறுதியான நடையும் இவர்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும். சுறுசுறுப்பாக செயல்படும் ஆற்றல் அதிகமாக இருப்பதால் உடல்நலக் குறைபாடுகளை பெரிதாக காட்டாமல் மறைத்துக் கொள்வார்கள். ஆனால் இதய சம்பந்தமான விஷயங்கள், இரத்த அழுத்தம், முதுகு மற்றும் கண் தொடர்பான பிரச்சனைகள் சில காலங்களில் கவனம் தேவைப்படக்கூடியவை. தங்களை அதிகமாக வேலைக்கு அர்ப்பணிப்பதால் ஓய்வை மறந்துவிடும் பழக்கம் இருப்பதால் நேரத்திற்கு உணவு, தூக்கம், மன அமைதி ஆகியவற்றில் கவனம் செலுத்தினால் ஆரோக்கியம் நீடிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் வெளிப்படையாக அதிகாரமும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்களாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு ஆழ்ந்த ஆன்ம ஆன்மீக நம்பிக்கையை வைத்திருப்பார்கள். கடவுள் மீது முழு நம்பிக்கை இல்லாவிட்டாலும் ஒரு சக்தி என்னை வழிநடத்துகிறது என்ற உணர்வு அவர்களுக்குள் இருக்கும். கோவில் பூஜை, மந்திரம், ஜபம் போன்றவற்றில் ஆர்வம் சில காலங்களில் அதிகரிக்கும். குறிப்பாக சூரியனை வழிபடுவது, ஆதித்ய கிருதயம் போன்ற மந்திரங்களை சொல்லுவது இவர்களுக்கு மன அமைதிகளையும் வாழ்க்கையில் தெளிவையும் தரும். வாழ்க்கையில் பெரிய முடிவுகள் எடுக்கும் முன் உள்ளார்ந்த குரலை கேட்பது இவர்களின் சிறப்பான பழக்கமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சோதனைகள் எளிதாக வராது. ஆனால் வந்தால் அது அவர்களை முழுமையாக வடிவமைக்கும் அளவிற்கு இருக்கும். இளமை வயதில் பொறுப்புகள் அதிகமாக விழுவதால் மன அழுத்தம் ஏற்படலாம். சில நேரங்களில் நம்பிக்கையவர்களாக ஏமாற்றம் ஏற்படும் அனுபவம் இருக்கலாம். ஆனால் இந்த சோதனைகளே இவர்களை மேலும் வலிமையானவர்களாக மாற்றும். விழுந்த இடத்தில் இருந்து எழுந்து நிற்கும் சக்தி இவர்களிடம் அதிகம். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு திடீரென வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட்டு பெயர், புகழ், பணம், மரியாதை ஆகியவை ஒரு சேர கிடைக்கும் ராஜயோக காலங்கள் அமையும்.
ஏனென்றால் சிம்ம ராசிக்கு மோசமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருந்திருக்கும். ராசியிலேயே ஜென்ம கேது, ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். ராசிக்கு பதினோராவது இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கும் குரு மே மாதத்திற்கு பிறகு பன்னெண்டாம் இடத்திற்கு வருகிறார். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாக நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் கலப்பு திருமணம் நடக்கும். காதலிப்பவர்கள் வேற்று மதத்தினரை திருமணம் செய்யும் யோகங்கள் ஏற்படும். ஓராண்டுகள் பொறுமையாக இருந்தால் வீட்டில் பெற்றோரின் சம்மதத்துடன் திருமணம் செய்யும் வாய்ப்புகளும் உள்ளது. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். பிஆர், சிட்டிசன்ஷிப் சிட்டிசன்ஷிப் கிடைக்கும் யோகங்கள் உண்டு. வீட்டில் சுப விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதிக அளவிலான வெளியூர் பயணங்கள் ஏற்படும். கோர்ட்டு வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு அதிகம் செல்வீர்கள். எட்டாம் இடத்தில் சனி இருப்பதால் கெட்ட சகவாசங்கள், திருமணம் தாண்டிய உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனம் தேவை. காதல் முடிவு திருமணம் தாண்டிய உறவுகளில் இருந்தால் அவை முடிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதன் மூலம் மிகுந்த மன உளைச்சலாக கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்து ஏழு அல்லது ஆறாம் இடத்தில் சர்ப்ப கிரகங்கள் இருப்பதால் வாகன விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஹெல்மெட்டை மறக்காமல் போட்டுக்கொள்வதும் நன்மைகளை தரும். அரசுக்கு அபராதம் செலுத்தும் சூழல் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆவணம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. உறவுக்காரர்கள், நண்பர்கள் மத்தியில் அவமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஜாக்கிரதையாக இருப்பதும் நல்லது. தொழிலில் போட்டி பொறாமை ஏற்படும். எதிரிகள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. மருத்துவ செலவுகள் அதிகளவில் வரும் என்பதால் மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டுக்கொள்வது நல்லது. பெண் குழந்தைகள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வருத்தத்தை தரும். மாமனார் மாமியாருடன் கருத்து வேறுபாடும் வாய்ப்புகள் உள்ளது. அதேபோல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது திடீரென வந்து மறையும் ஒன்றல்ல. அது படிப்படியாக சேர்ந்து பெரிய உயர்வை கொடுக்கும். சூரியன் பலம் பெறும் காலங்களில் இவர்களின் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் நிகழும். வேலை மாற்றம், பதவி உயர்வு, சொத்து சேர்க்கை, சமூகத்தில் மதிப்பு அதிகரித்தல் போன்ற நல்ல நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறும். சில ஆண்டுகளில் கடின உழைப்பு மட்டுமே இருக்கும். அதன் பிறகு அந்த உழைப்பின் பலன் பல மடங்காக திரும்ப வரும். நான் உழைத்ததற்கான பலன் இப்போது கிடைக்கிறது என்ற திருப்தி உணர்வை சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் சமநிலையை பேண சில எளிய பரிகார வழிகளை பின்பற்றினால் மன அமைதிகளையும் வெற்றியும் எளிதாக கிடைக்கும். தினமும் காலை சூரியனை நோக்கி நீர் அர்ப்பணித்து பிரார்த்தனை செய்வது மன தைரியத்தை அதிகரிக்கும். தங்களின் அகந்தைகளை சற்று குறைத்து மற்றவர்களின் கருத்துக்கும் இடம் கொடுத்தால் உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். சிவப்பு தங்க நிறங்கள் இவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். ஞாயிற்றுக்கிழமை நல்ல செயல்கள் செய்வதும் தேவையானவர்களுக்கு உதவி செய்வதும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் பார்த்தால் மிகுந்த தன்னம்பிக்கையுடனும் அச்சமற்ற அரச மனப்பான்மையுடனும் தோன்றுவார்கள். ஆனால் அந்த உறுதியான தோற்றத்தின் பின்னால் யாருக்கும் தெரியாத ஒரு மென்மையான மனம் மறைந்திருக்கும். பாராட்டையும் அங்கீகாரத்தையும் அதிகமாக எதிர்பார்ப்பவர்கள் என்பதால் அதை பெற முடியாத நேரங்களில் உள்ளுக்குள் மிகுந்த வலியை அனுபவிப்பார்கள். தங்களை பலவீனமாக காட்ட விரும்பாத காரணத்தினால் அந்த வேதனையை சிரிப்பின் பின்னால் மறைத்து விடுவார்கள். யாரிடமும் தங்கள் குறைகளை வெளிப்படையாக சொல்லாமல் தனக்குள்ளேயே போராடி பின்னர் தங்களுக்கே ஒரு தீர்வு கண்டுபிடிக்கும் தன்மை இவர்களின் மிகப்பெரிய ரகசிய பலமாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தீ ராசிகள் மற்றும் காற்று ராசிகளுடன் பொதுவாக நல்ல இணக்கம் உருவாகும்.
மேசம், தனுசு போன்ற ராசிகள் இவர்களின் வேகத்தையும் ஆற்றலையும் புரிந்து கொண்டு பயணிப்பார்கள். துலாம், மிதுனம் போன்ற ராசிகள் சிம்ம ராசிக்காரர்களின் பெருமைகளையும் வெளிப்படைத்தனத்தையும் சமநிலைப்படுத்துவார்கள். ஆனால் நீர் ராசிகளுடன் கடகம், விருச்சிகம், மீனம் உணர்ச்சி ஆழம் அதிகமாக இருப்பதால் புரிதல் இல்லாவிட்டால் மோதல்கள் ஏற்படலாம். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களின் அகந்தை மற்ற ராசிகளின் உணர்ச்சி நுணுக்கத்தை பாதிக்கும் போது உறவுகளில் இடைவெளி உருவாகும். புரிதலும் மரியாதையும் இருந்தால் எந்த ராசியுடனும் நல்ல உறவை உருவாக்க முடியும் என்பது சிம்ம ராசியின் மறுக்க முடியாத உண்மை. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கும் அவரவர் நட்சத்திரத்தின் அடிப்படையில் தனித்துவமான குண மாற்றங்கள் காணப்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக மரபு, கௌரவம், குடும்ப மரியாதையை முக்கியமாக கருதுவார்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கலை, அழகு, காதல், புகழ் ஆகியவற்றில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீதி, பொறுப்பு, நிர்வாகத்திறன் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். இதனால் ஒரே சிம்மராசியாக இருந்தாலும் ஒவ்வொருவரின் வாழ்க்கை பாதைகளையும் சிந்தனை முறையும் வேறுபட்டு அமைவதே இயல்பானதே. சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரே நேர்கோட்டில் செல்லும் பயணம் அல்ல. அது பல திருப்பங்களும் உயர்வுகளும் கொண்ட ஒரு ராஜபாதை போன்றது. இளமையில் பொறுப்புகள் அதிகமாக விழுவதால் வாழ்க்கை சற்று கடினமாக தோன்றலாம். நடுவயதில் தொழில், குடும்பம், சமூக நிலை ஆகியவை உறுதியடையும் காலமாக இருக்கும். அந்த கட்டத்தில் அவர்களின் உழைப்பு வெளிப்படையாக பாராட்டப்படும். மூத்த வயதில் அவர்கள் அனுபவித்த வாழ்க்கை பாடங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறும். பலர் இவர்களை ஆலோசனை கேட்கும் நிலைக்கு வருவார்கள். அப்போது சிம்ம ராசிக்காரர்கள் உண்மையான மனநிறைவை அடைவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை நோக்கம் வெறும் பணம் அல்லது வசதி மட்டுமல்ல. அது பெயர், புகழ், மரியாதை, மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக வாழ வேண்டும் என்பதே. தங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருப்பதே அவர்களின் உள்ளார்ந்த ஆசை. அதனால்தான் அவர்கள் சில நேரங்களில் தங்களை மறந்து மற்றவர்களுக்காக உழைப்பார்கள். வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் நான் வாழ்ந்தேன், நான் உதவினேன், நான் வழிகாட்டினேன் என்ற திருப்தியுடன் நிற்க வேண்டும் என்பதே சிம்ம ராசிக்காரர்களின் உண்மையான. நீண்ட காலமாக உழைத்தும் பலன் தெரியாமல் இருந்த காலகட்டத்திற்கு பிறகு ஒரே ஒரு வாய்ப்பு முழு வாழ்க்கைகளையும் மாற்றும் அளவுக்கு அமையும். இந்த எதிர்பாராத வெற்றிகள் அவர்களின் தன்னம்பிக்கைகளை இன்னும் பல மடங்கு உயர்த்தும். என் நேரம் வந்துவிட்டது என்ற உணர்வு அவர்களின் செயல்பாடுகளில் வெளிப்பட்டு சமூகத்தில் அவர்களின் பெயரும் புகழும் வேகமாக பரவும். அதிரடி திருப்பங்கள் வந்தாலும் அதனை தைரியத்தோடு எதிர்கொண்டு வெற்றியாக மாற்றும் சக்தி சிம்ம ராசிக்காரர்களின் இயல்பான பலம். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணம் வருவது கடினமல்ல, ஆனால் அது நீண்ட காலம் தங்குவது சில நேரங்களில் சவாலாக இருக்கும். ஆடம்பரம், பிறருக்கு உதவ வேண்டும் என்ற பெருந்தன்மை, தங்களின் அந்தஸ்தை காட்ட வேண்டும் என்ற எண்ணம் இவை பணம் சீக்கிரம் வெளியே செல்ல காரணமாகும். நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்காக எடுத்துக்கொள்ளும் பொறுப்புகள் சில நேரங்களில் பொருளாதார சுமைகளை உருவாக்கும். இதற்கான தீர்வு தங்களின் வருமானத்தை திட்டமிட்டு சேமிப்பதில் உள்ளது. தேவையற்ற செலவுகளை குறைத்து நீண்ட கால முதலீடுகள், நிலையான சேமிப்புகள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தினால் பணம் நிலைத்து வாழ்வில் பாதுகாப்பு உருவாகும். தோல்வி சிம்ம ராசிக்காரர்களை முற்றிலும் உடைக்காது, மாறாக அவர்களை மேலும் வலிமையாக்கும். ஆரம்பத்தில் அந்த தோல்வியை அவர்கள் ஏற்றுக்கொள்ள கஷ்டப்படுவார்கள். ஏனென்றால் அவர்களின் பெருமை காயப்படலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் இது முடிவு அல்ல, இது ஒரு பாடம் என்ற தெளிவுக்கு வருவார்கள். தங்களை தனிமைப்படுத்தி கொண்டு மீண்டும் திட்டமிட்டு முழு சக்தியோடு களத்தில் இறங்குவார்கள். ஒருமுறை மீண்டும் எழுந்தால் அதற்கு பிறகு அவர்களை யாராலும் எளிதில் தடுக்க முடியாது. இந்த மீண்டெழும் சக்தியே சிம்ம ராசிக்காரர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக்குகிறது. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களின் எதிர்கால வாழ்க்கை ஒரு ராஜபாதையை போன்றது. மெல்ல மெல்ல உயர்ந்து உறுதியான உச்சத்தை அடையும். ஆரம்பத்தில் சில தடைகள் இருந்தாலும் காலப்போக்கில் வாழ்க்கை நிலை தெளிவாக அமைந்துவிடும். குடும்பம், சொத்து, சமூக மதிப்பு ஆகியவை ஒரே நேரத்தில் நிலை பெறும் காலம் அவர்களுக்காக காத்திருக்கும். குறிப்பாக நடுத்தர வயதுக்கு பிறகு அவர்கள் செய்த உழைப்பின் பலன் வெளிப்படையாக தெரியும். அந்த காலத்தில் அவர்கள் தங்கள் அனுபவங்களை பிறருடன் பகிர்ந்து ஒரு வழிகாட்டியாகவும் தலைவராகவும் மாறுவார்கள். வாழ்க்கையை நான் கட்டுப்படுத்தினேன் என்ற திருப்தி அவர்களின் முகத்தில் நிரந்தரமாக இருக்கும். வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் பணம், புகழ் என்பவற்றை தாண்டி ஒரு ஆழ்ந்த தத்துவத்தை உணர்வார்கள். தங்களை சுற்றி வருபவர்களுக்கு உதவிய நினைவுகள், அவர்கள் கொடுத்த வழிகாட்டல்கள், உருவாக்கிய பாதுகாப்பு இவையே உண்மையான செல்வம் என்று புரிந்து கொள்வார்கள். அப்போது அவர்கள் சற்று மென்மையாகவும் பணிவாகவும் மாறுவார்கள். ஆனால் உள்ளுக்குள் இருக்கும் அரச மனப்பான்மை ஒருபோதும் மறையாது. வாழ்க்கை முழுவதும் தைரியமாக நடந்த பாதையை நினைத்து அமைதியான பெருமையோடு நிற்கும் அந்த நிலையே சிம்ம ராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி. மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் தினசரி வாழ்க்கை ஒரு கட்டுப்பாடும் ஒழுங்கும் கலந்த நடைமுறையாக இருக்கும். காலை எழுந்தவுடன் நாளை எப்படி நடத்த வேண்டும் என்ற ஒரு தெளிவான எண்ணம் இவர்களின் மனதில் தோன்றும். வேலை, குடும்பம், சமூக உறவுகள் எல்லாவற்றையும் சமநிலையில் வைத்துக்கொள்ள முயற்சிப்பார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு பெருமையும் நேர்த்தியும் இருக்கும். சாதாரண விஷயத்தையும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதே அவர்களின் இயல்பு. சில நேரங்களில் அதிக பொறுப்புகளை தாங்களே ஏற்றுக்கொள்வதால் மன அழுத்தம் ஏற்படலாம். ஆனால் அந்த அழுத்தத்தையும் வெளியில் காட்டாமல் அமைதியாக சமாளித்து முன்னேறுவது சிம்ம ராசிக்காரர்களின் தினசரி போராட்டமும் வெற்றியும் ஆகும். மேலும் சிம்ம ராசி நேயர்கள் இந்த மாதம் கலவையான பலன்கள் கிடைக்கும் மாதமாக இருக்கும். ஒருபுறம் அஷ்டம சனியின் தாக்கம் இருந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு நன்மைகளை தேடித்தரும். புத்தாண்டு பிறக்க இருக்கும் வேளையில் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட மாதங்களாக நிலுவையில் இருந்த பணிகள் இந்த மாதம் முடிவுக்கு வரும். பிடிவாத குணத்தை விடுத்து பிறர் ஆலோசனைகளை கேட்பதும் நல்லது. பொருளாதார ரீதியாக இந்த மாதம் ஏற்றம் நிறைந்ததாக இருக்கும். குரு பகவான் பணவரவை சீராக்க உதவுவார். புதிய முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் அமையும். ஆனால் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து முடிவெடுக்கவும். திடீர் மருத்துவ செலவுகள் அல்லது தேவையற்ற ஆடம்பர செலவுகள் வரக்கூடும் என்பதால் சிக்கனம் அவசியம். பழைய கடன்களை திருப்பி செலுத்துவதற்கான சூழல்கள் உருவாகும். சனி பகவானின் நிலை காரணமாக ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படலாம். குறிப்பாக எலும்புகள் மற்றும் கால்கள் தொடர்பான உபாதைகள் வாட்டி வதைக்கக்கூடும். செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுகள் அவசியம். மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மையை தவிர்க்க தியானம் மற்றும் யோகா செய்யலாம். வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும். மாணவர்களுக்கு இது சவாலான மாதமாக இருக்கும். கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அஷ்டம சனியின் தாக்கம் மந்த நிலையை தரக்கூடும். ஆனால் கடின உழைப்பு நல்ல பலன்களை தரலாம். உயர்கல்வி பயில விரும்பும் மாணவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கூடி வரும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள் அதிகாலையில் எழுந்து படிப்பது சிறந்தது. புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு அதற்கான திட்டமிடலை செய்ய இந்த மாதம் உதவிகரமாக இருக்கும். வெளிநாடு தொடர்பான வர்த்தகம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைப்பதில் சிறிய தாமதம் ஏற்படலாம். ஆனால் முயற்சியை கைவிட வேண்டாம். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கலாம். மேலதிகாரிகளுடன் வீண் விவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது.
குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். ஆனால் வாழ்க்கை துணையுடன் சிறு வாக்குவாதங்கள் வந்து போகலாம். குடும்ப விஷயங்களில் மூன்றாம் நபர்களின் தலையீட்டை தவிர்ப்பதும் நல்லது. குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். அவர்களின் கல்வி தொடர்பான மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கலாம். உடன் பிறந்தவர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்லிணக்கம் ஏற்படும். தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது மன வலிமைகளை தரும். தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவளிப்பது சிறந்தது. முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் அல்லது அன்னதானம் செய்வது கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களை விலக்க உதவும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரிய சக்தியை பிரதிபலிக்கும் நிறங்கள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரும். தங்க நிறம், சிவப்பு, ஆரஞ்சு போன்ற நிறங்கள் இவர்களின் ஆற்றலை அதிகரித்து தன்னம்பிக்கைகளை உயர்த்தும். எண்களில் ஒன்று, மூன்று, ஒன்பது ஆகியவை இவர்களுக்கு சிறப்பு பலன்களை தரும் என கருதப்படுகிறது. நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை இவர்களுக்கு மிக முக்கியமான நாள். அந்த நாளில் எடுத்த முடிவுகள் பல நேரங்களில் நல்ல பலனை தரும். இந்த அதிர்ஷ்ட அம்சங்களை சரியான முறையில் பயன்படுத்தினால் வாழ்க்கையின் பல தருணங்களில் சிம்மராசிக்காரர்கள் ஒரு மறைமுக ஆதரவை உணர்வார்கள். சிம்மராசியில் பிறந்த குழந்தைகள் சிறு வயதிலேயே ஒரு தனித்துவமான குணத்தை வெளிப்படுத்துவார்கள். கூட்டத்தில் தனியாக தெரியும் நடத்தை, தைரியமான பேச்சு, தங்களை வெளிப்படுத்தும் ஆர்வம் இவை அவர்களின் இயல்பான அடையாளங்கள். விளையாட்டிலும் படிப்பிலும் தலைமைத்தன்மை வெளிப்படும். பாராட்டுக்கள் கிடைத்தால் மேலும் சிறந்து விளங்குவார்கள். அலட்சியம் காட்டப்பட்டால் உள்ளுக்குள் மன வருத்தம் சேரும். பெற்றோர் சரியான வழிகாட்டலும் அன்பும் கொடுத்தால் இந்த குழந்தைகள் வளர்ந்த பிறகு சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடையும் திறன் கொண்டவர்களாக மாறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில காலகட்டங்களில் பழக்கங்கள் திடீரென மாறும். முன்பு மிகவும் கடுமையாக இருந்தவர்கள் மென்மையாக மாறுவார்கள். அதிகமாக பேசாதவர்கள் திடீரென தங்களை வெளிப்படுத்த தொடங்குவார்கள். இந்த மாற்றங்கள் வாழ்க்கையின் அனுபவங்களால் உருவாகும் உள்மாற்றத்தின் விளைவாகும். குறிப்பாக ஒரு பெரிய தோல்வி அல்லது வெற்றி கிடைத்த பிறகு அவர்கள் வாழ்க்கையை வேறு கோணத்தில் பார்க்க தொடங்குவார்கள். அந்த உள்மாற்றம் அவர்களை இன்னும் புத்திசாலிகளாகவும் பரிபக்குவர்களாகவும் மாற்றும். சிம்மராசிக்காரர்கள் தங்களை அறியாமலே மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்களின் தன்னம்பிக்கை, நேர்மையான பேச்சு, முடிவெடுக்கும் திறன் இவை பலருக்கு ஒரு ஊக்கமாக மாறும். சிலர் இவர்களை பின்பற்றுவார்கள், சிலர் பொறாமை கொள்வார்கள். ஆனால் யாரும் அவர்களை புறக்கணிக்க முடியாது. அவர்கள் இருக்கும் இடம் ஒரு மையமாக மாறும். இந்த தாக்கம்தான் சிம்ம ராசிக்காரர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்தி ஒரு வழிகாட்டியாக உயர்த்துகிறது. வாழ்க்கையின் கடைசி பாடமாக சிம்மராசிக்காரர்கள் கற்றுக்கொள்ளும் விஷயம் பெருமையும் பணிவும் சமநிலையில் இருக்க வேண்டும் என்பதே. முழு வாழ்க்கையும் முன்னணியில் இருந்து வழிநடத்தக்கூடிய பிறகு சில நேரங்களில் பின்னால் இருந்து பார்த்தால்தான் உண்மையான அமைதி கிடைக்கும் என்பதை உணர்வார்கள். அப்போது அவர்கள் தங்கள் அனுபவங்களை அடுத்த தலைமுறைக்கு வழங்கும் ஆசிரியர்களாக மாறுவார்கள். அந்த நிலைதான் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் முழுமையான நிறைவு. அதேபோல் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில தருணங்கள் அவர்களின் மனதில் நிரந்தரமாக பதிந்துவிடும். முதல் வெற்றி, முதல் தோல்வி, முதல் பொது பாராட்டு இவை அனைத்தும் அவர்களின் சிந்தனை முறையை மாற்றும் திருப்புமுனைகளாக இருக்கும்.
குறிப்பாக பலர் முன் பாராட்டப்படும் போது அல்லது தங்களை யாரோ ஒருவர் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்வதை அறியும் தருணத்தில் நான் சாதித்தேன் என்ற உணர்வு இவர்களின் உள்ளத்தை நிரப்பும். அதே போல நம்பியவர்களால் ஏற்பட்ட ஏமாற்றம் கூட அவர்களை ஆழமாக சிந்திக்க வைக்கும் ஒரு முக்கிய பாடமாக மாறும். இந்த மறக்க முடியாத தருணங்களே அவர்களின் குணத்தையும் எதிர்கால முடிவுகளையும் வடிவமைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெயரும் புகழும் ஒரே நாளில் கிடைப்பதில்லை. அது காலத்தின் சோதனைகளுக்கு பிறகு கிடைக்கும் பரிசு. நீண்ட காலமாக செய்த உழைப்பு, பொறுப்புடன் எடுத்த முடிவுகள், பிறருக்காக செய்த தியாகங்கள் இவையெல்லாம் சேர்ந்து ஒரு கட்டத்தில் அவர்களை உச்சநிலைக்கு கொண்டு செல்வது போல இருக்கும். அந்த நேரத்தில் சமூகத்தில் அவர்களின் பெயர் ஒரு அடையாளமாக மாறும். இந்த மனிதன் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கை மற்றவர்களின் மனதில் உருவாகும். இந்த புகழ் காலகட்டத்தில் அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கையும் மற்றவர்களால் கவனிக்கப்படும்.